வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிறது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது tnpsc சிலபஸில் வந்துட்டு உங்களுக்கு தேர்ட் யூனிட்ல இருக்குது. ஜிகேல தேர்ட் யூனிட்ல இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. முத்துலட்சுமி அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் எங்கு எப்பொழுது பிறந்தார் அப்படின்னா 1886ல் ஜூலை 30ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தார். எங்கே பிறந்தார்? புதுக்கோட்டை மாவட்டம், 1886 ஜூலை 30. அவர் எங்கு மருத்துவ கல்வி பயின்றார் அப்படின்னா சென்னையில மருத்துவ கல்வி பயின்றார். முதல் பெண் மருத்துவர் என்ற சிறப்பு பெயரை பெற்றார். இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் தான் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. படித்தது சென்னை மருத்துவக் கல்லூரியில். தேவதாசி ஒழிப்பு மசோதாவை முத்துலட்சுமி அம்மையார் எப்பொழுது அறிமுகம் செய்தார் அப்படின்னா 1930வது வருஷம். தேவதாசி ஒழிப்பு மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எப்போனா 1930ல். இவங்க டாக்டர் மட்டுமல்ல, இவர் வந்து சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சில காரியங்களுக்கு இவங்க வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து அந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற காரியங்களை ஒழிக்கிறதுல, குறிப்பாக தேவதாசி ஒழிப்பு முறைகளை ஒழிக்கிறதுல முத்துலட்சுமி அம்மையார் வந்து மிக தீவிரமாக பணியாற்றினாங்க. அந்த தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை வந்து முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். வருடம் 1930. அது நிறைவேற்றப்பட்ட ஆண்டு, அறிமுகம் செய்யப்பட்டது 1930. நிறைவேற்றப்பட்ட ஆண்டு அப்படின்றது வந்து 1947. அதுவும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களால் நிறைவேற்றப்பட்டுச்சு. அடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேறிய பொழுது சென்னை மாகாணத்தினுடைய முதல்வர் யாரா இருந்தா அப்படின்னா ஓமாந்தூர் ராமசாமி ஐயா இருந்தாங்க. ஆதரவற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக முத்துலட்சுமி அம்மையார் தொடங்கப்பட்ட இயக்கம் ஔவை இல்லம். ஸோ இவங்க மருத்துவர் மட்டுமல்ல, ஆதரவற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கத்தினுடைய, அந்த இல்லத்தினுடைய பெயர் தான் என்னன்னா ஔவை இல்லம். வருஷம் 1930. அதே தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண அதே அறிமுகப்படுத்தப்பட்ட அதே வருஷத்துல தான் ஔவை இல்லத்தையும் தொடங்கினாங்க. இந்த ஔவை இல்லம் ஆதரவற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். கிளியரா இருக்கீங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா முத்துலட்சுமி அம்மையாருடைய தங்கை புற்றுநோயால மரணம் அடைகிறாங்க. வருஷம் என்னன்னா 1923வது வருஷம், 1923. இந்திய பெண்கள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1917. பெண்கள் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 17. முதல் தலைவராக இருந்தவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். வருஷம் 1933லேருந்து 47 வரை இருந்தாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தினுடைய முதல் தலைவராக இருந்தாங்க.
அகில இந்திய பெண்கள் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1927 பூனால நடைபெற்றுச்சு. இந்திய பெண்கள் சங்கம் எங்க தொடங்குனாங்க அப்படின்னா சென்னை அடையாறுல தொடங்குனாங்க. இந்திய பெண்கள் சங்கத்தினுடைய முதல் தலைவர் 1917 முத்துலட்சுமி அம்மையார். இந்திய பெண்கள் சங்கத்தினுடைய முதல் தலைவர் வந்து முத்துலட்சுமி அம்மையார் தான். 1917 இல்லைங்களா? 1917. இந்திய பெண்கள் சங்கம் தொடங்கப்பட்ட வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1917. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சென்னை மாநகராட்சியினுடைய முதல் துணை மேயர் முத்துலட்சுமி அம்மையார். முதல் துணை மேயராக அவர் இருந்த ஆண்டு, பதவி வகித்த ஆண்டு 1937. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக முத்துலட்சுமி அம்மையார் பதவி வகித்த ஆண்டு 1926. துணை மேயர் வந்து 1937, சட்டமன்ற உறுப்பினர் வந்து 1926. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். சட்ட மேலவைக்கு, ஸோ மேலவை கீழவைன்னு நமக்கு 2 சட்ட மேலவை முறை இருந்துச்சு இல்லையா தமிழ்நாட்டில். ஸோ அதில் வந்து மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி வந்து முத்துலட்சுமி அம்மையார். 1930 ஔவை இல்லம் முத்துலட்சுமி அம்மையார் எங்கே தொடங்கினாங்கன்னா சென்னை அடையாறில் தொடங்கினாங்க. சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை முத்துலட்சுமி அம்மையார் அவர்களால் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1954. அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை வந்து ஆரம்பித்தது யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான். எந்த வருஷம்னா 1954. இந்திய அரசு முத்துலட்சுமி அம்மையார் அவர்களுக்கு எந்த வருடம் பத்மபூஷன் விருது வழங்கியது? 1956. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை போற்றும் வகையில் தமிழக அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் மகப்பேறு நிதி உதவி திட்டம். இப்போ வந்து சுகாதாரத்துறையில மகப்பேறு நிதிக்காக ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே நிதி உதவி கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து முத்துலட்சுமி அம்மையாருடைய பெயரில் தான் வழங்கப்படுகிறது. MLR scheme அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மகப்பேறுக்காக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவி திட்டம். ஸோ இந்த திட்டம் யாருடைய பெயரெல்லாம் வழங்கப்படுகிறது? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருடைய பெயர்களால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் 87. மகப்பேறு நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் 1987. குறைந்த தொகையிலிருந்து இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முத்துலட்சுமி அம்மையார் இறந்த வருடம் 1968 ஜூலை 22. தேவதாசி ஒழிப்பு மசோதா நிறைவேறுவதில் மிக முக்கிய கருவியாக செயல்பட்டவர் பெரியார், திருவிகா, ராஜாஜி இவர்கள். தேவதாசிகளுடைய விடுதலைக்காக போராடிய மற்றொரு பெண்மணி மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார். மதராஸ் தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட வருஷம் மற்றும் நாள் எதுனா 1947 அக்டோபர் 9. தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் யார் அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தான் தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள். சரிங்களா? ஸோ இதுவரையிலும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை குறித்து நம்ம பார்த்தோம். இவங்க ஒரு மருத்துவர் மாத்திரம் அல்ல, நான் மருத்துவம் படித்துட்டேன் இதோட போதும்னு மட்டும் நிற்காம அவங்க நிறைய சமுதாய சமுதாயத்தில் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய காரியங்களை குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிறைய செய்திருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமானது தேவதாசி ஒழிப்பு முறை, ஆதரவற்ற பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான இயக்கம், அப்புறம் புற்றுநோய் சென்னை அடையாறு புற்றுநோய் இல்லம், பெண்கள் சங்கத்தினுடைய தலைவர், அப்புறம் மேலவையினுடைய தலைவர், மாநகராட்சியினுடைய முதல் துணை மேயர், முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, இப்படி இவர்கள் ஆற்றிய பங்கு வந்து தமிழ்நாட்டில் மிக மிக அதிகம். அதனால இவரை போற்றும் வகையில தான் பத்மபூஷன் கொடுத்துருக்குறாங்க 1956ல. மகப்பேறு நிதி உதவி திட்டமும் அம்மையாருடைய பேரில் தான் தமிழகத்தில் வழங்கப்படுகிறது. ஸோ அதனால் பெண்கள் அப்படின்றவங்க ஒரு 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 குறிப்பிட்ட எல்லையோடு மட்டும் இல்லாமல் அதை தாண்டி நிறைய காரியங்களை செய்ய முடியும். நிறைய சமுதாயத்திற்காக தங்களை அர்ப்பணிப்போடு இணைத்து கொண்டவர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்த எண்ணற்ற பெண்கள் உண்டு. முத்துலட்சுமி அம்மையாரை போன்ற பெண்கள் உண்டு. ஆகவே ஒரு ஸ்டெப் நம்ம தாண்டி பெண்கள் வந்து இந்த சமுதாய நன்மைகளுக்காகவும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு நம்ம செயல்படும் பொழுது படிப்பு மாத்திரமல்ல, வேலை மாத்திரமல்ல, அதோடு நம்மளால் இணைந்த சில நன்மைகளை அந்த சமுதாயத்துக்கு செய்தோமானால் ஒரு நன்மைகள் சமுதாயத்தில் உள்ள மக்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அப்படிப்பட்ட நன்மைகளை செய்வதற்கு நாமும் கூட இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில நல்ல காரியங்களை ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மாத்திரமல்ல, அதிலிருந்து சில நல்ல இவங்களை போல நாமளும் எப்படியெல்லாம் சமுதாயத்துக்கு உதவிகளை செய்யணும் அப்படின்றதுல சற்று முன்னெடுத்து நம்ம கால் வைக்கும் பொழுது சமுதாயம் நம்மால பயனடையும். குறிப்பாக பெண்களால் பயனடையும். குழந்தைகளுடைய நோக்கத்திற்காகவும் பெண்களுக்காகவும் ஆதரவற்ற பெண்கள் குறிப்பாக குழந்தைகளுக்காக நன்மைகளை செய்யணும். முத்துலட்சுமி அம்மையாரை வந்து உண்மையிலுமே ரொம்ப வியக்கத்தக்க ஒரு அம்மையார். அவர்களைப் போல நாமும் எதையாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை கூட இந்த பகுதிகள் படித்ததிலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு புறம் எக்ஸாம் ஒரு புறம் இருந்தாலும் உள்ளத்துக்குள்ள ஏதாவது ஒரு டேக் ஹோம் மெசேஜ் எடுத்துக்கிட்டு நாமும் சில காரியங்களை செய்வோம். அதனால் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிறது டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் பார்க்கலாம். தொடர்ந்து ebinezer tnpsc academy watch பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தீவிரமாக நீங்கள் இந்த தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீங்க. நன்றாக படியுங்கள். தேர்வுக்கு வெற்றி பெறும் வரை அயராது உழையுங்கள். நன்றி. Thank you.